கிட்டத்தட்ட அப்பா மாதிரி நீங்க என்ன? அழக்கூடாது சரியா? அழ வைக்கிறதுக்காக நான் விரல். ஏய் உம்படா உம்படா ஒழும்படா ஒழும்படா. என்ன நினைக்கிறேன் ஆள் மிக்கி அவ தான் பேட்டு. மிக்கி அவ தான் பேட்டு. ஐயோ அவ தான் பேட்டு. ஓய் ஆடணும் ஆளாடி முறை மிக்கி ஆடு ஆட மாட்டேங்கிறா. ஓய் டேய் நீங்க வாங்கடா டேய். ஆக மொத்தம் ஆட மாட்டீங்க. சரி, தங்களுடைய நீள கூந்தலுக்கு என்ன என்ன காரணம்? மண்ணெண்ணையா? இப்படியா அப்படியா அப்படியா இன்னைக்கு வா. பன்னெண்டு மணிக்கு இந்த ஆத்து நடிச்சான் பேர் ஒழிப்பி. ஆ அப்படிதான் நடக்கிறேன். அப்படி இருக்கா? நடிச்சாத்திர ஒழிப்பிட்டீங்கன்னு கவலைப்படுறீங்களா? பேச போறீங்களா? சொல்லுங்க.
மழை காலம் முடிஞ்சுதானே, குளிர் தான் உங்களுக்கு? கதைக்கணும் உங்களோட. சரியா குளிரா? எனக்கு வேர்க்குது இவ்வளோ இங்கே அப்படியே இப்படி ஃபுல்லாக போட்டு இப்படி படுத்துருக்காங்க. சரி ஓகே, பன்னெண்டு மணி வாங்கல சரியா? அப்போ இப்போ அது வந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. அது வரைக்கும் நான் உங்களுக்கு கதைக்க போகிறோம். காசா நாங்கள் கதைக்கிறோம், நீங்கள் ரைட். அப்போ என்ன பேர் பிள்ளைக்கு?
யா
சத்தத்தை காணல, சாப்பிட்டது காணாதோ? இதை வேணும் சாப்பிட்டு நீங்கள்? ஏன் எல்லாம் குசுன்னு கேட்குறீங்க? அவள் கேட்குற மடங்கு இல்லை, நீங்கள் கேட்குற மடங்கு இல்லை. எனக்கு தனிமை, அதனால நிறைய கதைக்க மாட்டேன். சரியா? அண்ணா கேட்டதுக்கு டக்கு டக்குன்னு சொல்லி சொல்லுவோம் ஆன்சர். என்ன பேர் சொல்லுங்க?
யாது யாது
ஜானு. ஜாது முழு பேரும் எதுதானா? அதான் அது பத்தி அம்மா தான் உன் பேர் முழு பேர் தெரியுது, உனக்கு தெரிய மாட்டேங்குது. வீட்டை எல்லாரும் அப்படித்தான் கூப்பிடுவாங்க, யதுஷா யதுன்னு கூப்பிட்டாங்க, அதனால சா விட்டீங்க. சரி, நான் டிஃப்ரெண்டா துஷா. நான் அப்படித்தான் மற்ற ஆள் கூப்பிட்ற பேரை கூப்பிட மாட்டேன்.
எனக்கு பிடிக்காது.
நான் ஒரு நாள் தான், நல்லா ஒன் டே தான்டா, நாளைக்கெல்லாம் காண மாட்டேன் நீ. சரி ஓகே. அப்போ யதுவுக்கு முதல்ல இனிய இனிய அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, என்ன பன்னெண்டு மணி ஆகலை இல்லை? சரி, முதல் விஷு எந்த விஷாக இருக்கணும்னு யாரும் ஆசைப்பட்டிருக்கணும்?
ம்
எப்படி முதல் விஷு எந்த விஷாக இருக்கணும்னு யாரும் ஆசைப்பட்டிருக்கணும், அதனால தான் என்ன கூப்பிட்ட விதம். சரியா? அப்போ ஜதுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிறந்தநாள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கிறோம். சரியா? ரைட். வாழ்க்கையில் இனிதான சுகங்கள் இன்பங்கள் காண வேணும், துன்பங்கள் பறந்தோட வேணும், புதிய சாதனைகளை படைக்கணும். அந்த மாதிரி பல விஷயங்களில் உங்களை கனவெல்லாம் வச்சு சரியா உங்களை நிறைய காதலிக்கணுமா? யாரு?
ஆறு.
அதான் ஆறு கொடுத்தவங்க. சரியா? அப்போ மிக்கியெல்லாம் கூட்டினது நீங்கள் நல்லா நான் நடனம் ஆடுவீங்களா? அதாவது அது பார்த்தது இல்லையா? தாங்க நீங்கள் டான்ஸ் ஆடி பார்த்தது இல்லை, ஒருக்கா ஆட வைக்கணுமன்றதுக்காக நாங்கள் மிக்கி மாமாவை கூட்டிக்கணும் தான் நீங்கள் ஆடுறதா காண இல்லை. ஒருவேளை இரவு பன்னெண்டு மணி தான் காரணமா? இல்லாட்டிக்கு விடிய விடிய இருந்தாலும் நாங்கள் ஆட மாட்டோம், நீங்கள் விடிய விடிய முன்னால் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் நாங்கள் ஆட மாட்டோம், அந்த மாதிரியா?
யாரு?
ஆடவே மாட்டீங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல மனோரமா மாதிரி உடம்பு வீங்கன்னு போயிடும். வேணே பல்கா ஹல்கா வந்துடுவீங்க. ஆட வேணும் வாழ்க்கையில், ஆடுதல் மிக மிக முக்கியம். என்னண்ணே அம்மா? ஆ ஓ சரி ஓகே. ஃபர்ஸ்ட்டு கேக்கை நாங்கள் லாஸ்ட்டாக கொடுப்போம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப சரி எப்படிங்க? என்னடாச்சு இது? என்ன இது?
மைலோ.
ஒரே குடிக்கிற நீங்களே இப்போ இருபது ரூபா இவ்வளோ குடிக்க போறீங்க. உங்களுக்கு இப்போ காம்படிஷன் போட்டி நடக்க போகுது. ஒருவேளை இவ்வளோ மயிலும் குடிச்சு முடிச்சுட்டா வாழ்நாளில் நீங்கள் எப்போ மயிலோட நான் வாங்கி தருவேன். எப்போ வேணாலும் இந்த நம்பர் வந்துட்டு போகிறோம். அண்ணா எனக்கு ஒரு மயில் ஒன்றா டக்குன்னு இருந்தா அக்கௌண்ட்டில் கணக்கில் நீங்கள் எங்கேயும் வாங்கலாம், பிரச்சனை இல்லை. இவ்வளோ குடிச்சு முடிச்சாண்டே போட்டி தேரா உண்மையாவா? இவ்வளோ குடிக்கணும் இப்போ வயிறா வக்காவும் உண்மை செஞ்சிருவீங்களா? சரி, உனக்கு எப்போ மயில் உடனே எனக்கு கீழே வாங்கி தரேன். அதுக்காக இவ்வளோ குச்சிட்டு செத்தினா அப்புறம் பிறந்த நாள் நாளாக போயிடும். சரி, அது வேணாம். ரைட், எதுவுமே அமிர்தமும்
அளவு
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. ரைட் ரைட். அதே மாதிரி பிள்ளைக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கர் இருந்தது, இதய வடிவில் கொடுத்து விட்டுருக்கீங்க. இரண்டால் உங்களை இதய ரீதியாக நேசிக்கணுமா, இதயபூர்வமாக வாழ்த்தினமா, இனிப்புகள் எடுத்து கொண்டாடப்படும். சரியா? டெய்ரி மில்க் காதலின் வெளிப்பாடு அந்த மாதிரி. ஏன் சிரிக்கிறீங்க?
எனக்கு பிடிக்கும்.
அது பிடி அது யாருக்கு தான் பிடிக்காது. இப்போ உங்களுக்கு இதில் டெய்ரி மில்க் தான் பிடிக்கும். மிச்சம் இல்லைன்னா மிச்சம் ஆட்டை போட்டுருது. சரி ஓகே, அது நிறைய இருக்குது. இப்போ விஷ் பண்ணால் நீங்கள் ஒவ்வொன்று தெரியல வேணும் உங்களுக்கு. பேர்டேக்கு விஷ் பண்ணால் என்ன செய்யணும்? சொக்கா கொடுக்கல வேணும் உங்களுக்கு. ரைட், உங்களுக்கு பேசாமல் ஒரு செல்ல பேர் நாங்கள் மயில் ஒன்று வச்சுருவோமா? மயிலோ நல்லா இருக்குல்ல? என்ன கையில் போட்டுக்கலாம் பவுனாடி.
ம்.
ஆ ஓமா, கடத்த போகிறோம் இப்போ நாங்கள். அடுத்து அதுவும் போகணும், மற்ற கையில் இருக்கிறது கடத்த விட்டதும் போகணும். சரி மிக்கி ரெடியா அண்டைக்கு அவளை கொண்டு போகும் போயில்லை, எல்லாம் போகணும். கலட்டி போயிட்டு விட்டுருவோம். ஓகே, ஓடி வரட்டும். இப்படி கொஞ்சம் பாரமாக இருக்கும். ரைட், பாரமாக இருக்கா? எத்தனை கிலோ வரும்?
சரி சரி.
ஆ உங்களோட ஹைட் படி நீங்கள் இருக்க வேண்டியது வெறும் நாற்பத்தி ரெண்டு கிலோ. அதனால் பழங்களை சாப்பிட்டு சோத்தை விட்டுட்டு பிரியாணிகள், பர்கர்கள், பீட்சாக்கள், சரியா தினேஷ் பேக்கரில் போய் தின்றது எல்லாத்தையும் விட்டுறணும். யோசிக்கலாம் என்னன்னு தெரியும் உனக்கு? என்ன அப்படி தானே யோசிக்கிறீங்க?
அம்மா மெடிசன் தானே?
யார் மரிஸ்?
என் ஃப்ரெண்ட்.
ஓ, அவன் கொடுத்து நினைக்கிறீங்களா?
இல்லை, தோட்டத்துக்கு வந்த மாதிரி.
அப்போ அவனை தான் எல்லாம் தெரியும் நினைக்கிறீங்களா? வந்த மாதிரி தோட்டிருக்கா எல்லாம் கனவு கண்டிருப்பீங்க. ஐயோ பன்னெண்டு மணிக்கு போயிட்டு இவன் எல்லாம் வருவான். என்ன சொல்றீங்க? என்ன யோசிச்சு வச்சிருந்தீங்க என்னைக்கு போயிட்டுன்னு உங்களுக்கு வழியாக தெரியும்.
ம்.
என்ன யோசிச்சு வச்சிருந்தீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன?
சரி சரியா பன்னெண்டு மணி அண்ணா ஏற்கனவே விஷ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இப்போ அம்மா விஷ் பண்ணட்டும், அதான் அழகு. வந்து விஷ் பண்ண முடியாது. அது அப்புறம் நான் ஹாயப்பம்.
Thanks.
Okay தான் இந்த கதைக்கிற என்னடி ஏய் அம்மா கூட இவ்வளோ கண்டுபிடிக்கல. யாரு இது? ஆறா நீ
Thanks.
அதாவது கட்சி பிடிச்சிங்க அக்காச்சி ஒன்னோட அக்காவா?
ம். அக்கா. ஆ.
முக ஷேப் அடிக்குது, ஆனால் சைஸில் பிரச்சனை ஆகிட்டு அதனால தான் கேட்டேன் ஒன்றை விட்டு அக்காவாண்டு. ரைட், ஆனால் பரவாயில்ல, அக்கா அம்மா தான் எல்லாம் எல்லாம் பகிர்ந்து கொள்ள முடியும். என்ன எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது. அப்போ அக்கா தனி ஒரு அக்காவா அவங்க கேட்கணுமா? சரி ஓகே. அப்போ பிள்ளை இந்த பர்த்டேக்கு இன்றைக்கு ஃபர்ஸ்ட்டாக பன்னெண்டு மணிக்கு ஏற்கனவே விஷ் பண்ணுறோம் யாராச்சும்?
பன்னெண்டு மணி ஆயிட்டு இப்பதானே ஆயிடும்.
அதான் ஆனது. நான் கேட்குறேன், முதல் பழைய பழைய பர்த்டே எல்லாம் பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணுறவங்களா?
ஆ.
ஆறு ஃபர்ஸ்ட்டாக விஷ் பண்ணுறது?
மாமா.
மாமாவே. அப்போ இந்த முறை நாங்களா விஷ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டா? ஓய்
ஹேய்.
ஜாது இன்னும் கதை நாங்கள் அழக்கூடாது சரியா? அழ வைக்கிறதுக்காக நான் விரல் டோய் ஏன் அழுகுது ஜாது? ஏன் அழுவான்? அழக்கூடாது. பிறந்த நாள் தான் அழக்கூடாதா? சரி, ஓகே ஓகே. என்ன நடந்தது? மாமால பாசமா? சரி, இப்போ என்ன பாருங்க, மாமா மாதிரி இருக்கேனா? சரி, அப்போ மாமா சார்பாக தான் நான் ஃபஸ்ட்டாக விஷ் பண்ணணும். ஓகேயா? சரியா? மாமா நினச்சிக்கொள்ளுங்க, என்ன உங்களோட மாமாவை நினச்சிக்கொள்ளுங்க. உங்களோட மாமா சார்பாக என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரியா? ரைட். அழுவாஞ்சி முயுமே நல்லா இல்லாட்டி நான் கதை கொண்டு சிரிச்சுட்டு. ரைட், சூப்பர். ரைட், அப்போ பாஸ்கெட் இது வந்து ஏன் கொடுத்தோம்னு சொன்னால், பெண்களுடைய அழகை அதிகமாக பேணுவது இந்த பழங்கள் தானா? ஏன்னா அப்படி இல்லை, மாம்பழம், மாதுளம்பழம், கிரேப்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? ஆரோக்கியமாக இருக்கணும் எப்பயுமே. சரி, அப்படி தானே? அம்மா பார்த்துக்கொள்ளணும். சரியா? Right, super. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்,
விஷ் பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க.
ஆ சரி, விஷம் வாங்கிட்டு
Thank you.
யார் பிள்ளை விஷ் பண்ணுறது? ரைட், சரி, இந்தானே பிள்ளை உனக்கு ஒரு என்ன உனக்கு பார்சல் வந்திருக்கு. இப்படி ஆச்சு?
Thank
ம் சரி, எடுத்து பாருண்ணே அம்மா. சர்ப்ரைஸ் ஏற்கனவே வாரதா முதல்? இதான் ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸா?
ம்.
இதான் முதலாவது சர்ப்ரைஸா உங்களுக்கு?
நீங்கள் வந்து பண்ணுறது முதல்ல எனக்கு முதல் பண்ணலாம்.
ஆ வாங்க, ஒன்றும் வரலையா? எங்கட ராசியா அப்படித்தான், எங்கே போனாலும் இதான் ஃபர்ஸ்ட் வேண்டுமா? என்னென்னு கெஸ் பண்ணிட்டு லவ் பண்ணணும். படா பணம் கிழிச்சிட்டு அழகா இருக்கும். என்ன இருக்குல்ல சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ்.
அது என்ன இருக்குல்ல கெஸ் பண்ணுங்க.
ட்ரெஸ்ஸா?
பாரமா இருக்கா?
இல்லை, ஸ்லிப்பர்.
எனக்கு இன்னும் இவ்வளோ வாங்கி கொடுத்துட்டு பேக் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொன்ன மாதிரி இருக்கு. அப்படியா?
இல்லை.
களவா நீ கால் பண்ணி சொன்னீங்க ஒன்றை ஒன்றை சொல்லி கிஃப்ட்லாம் அது சரியா சொல்றீங்களா? கேட்டு எடுத்து பாருங்க. கண்டுபிடிச்சிட்டா கண்டுபிடிச்சிட்டா. இப்போ வருங்காலம் இருக்கிறீங்க, போடும்.
ம்.
சரி, இந்த ஸ்லிப்பர் வந்துட்டு என்ன செய்யணும்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் போடணும். அப்படி வெளியில் போட்டு பிறகு உள்ள உள்ள அப்படியே போடுறது போகிறோம்.
வீட்டுக்கு வேணும்.
சரி, ரைட். அழகா இருக்குல்ல? தெரியும், போட்டோ அனுப்பிடுவாங்க.
ம்.
உங்களோட ஹாலில் ஃபோட்டோ அனுப்பிடுவாங்க. அதை பார்த்தா அளந்து விட்டாங்கண்ணா.
ஆ, ஃபோட்டோலையும் வளர்க்கணும்.
சீரியஸா நாங்கள் ஃபோட்டோவை பார்த்தீங்களா பிடிப்போம்.
ட்ரெஸ்ஸா?
நான் சொல்லலை, எனக்கு இவள்கிட்ட பிளான் போல தான் கிடக்கு. எடுத்து பாருங்க, இருக்கா
எத்தனை வீடியோ பார்த்து.
பார்க்குறீங்களா? சரி, அப்போ நீங்கள் அத்தனை வீடியோ பார்த்ததால, அதாவது அந்த பிரபஞ்சம் அப்படித்தான், நாங்கள் எதை அதிகமாக பார்க்குறோமோ அதை எங்களுக்கு நடத்தி வைக்கும். எதை விரும்புகிறோமோ அதிகமாக அதை நடத்தி வைக்கும். அதனால் நல்லதாக விரும்புங்க, நல்லதாக யோசிங்க, கண்டிப்பாக நல்லா நடக்குமா? என்ன
ம்.
இல்ல
சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே உடுப்பு வந்திருக்கு. இப்படி தான் நீங்கள் ஸ்டைல்ஸ் எல்லாம் போகிற. நீங்கள் உங்களுக்கு நிறைய போட்டோ வந்தது, ஒரு பதினேழு போட்டோ வந்தது. அந்த போட்டோவில் பெரும்பாலும் நீங்கள் இப்படி தான் போடுறதால ஒருவேளை சைஸ் கொஞ்சம் மிஸ் ஆகலாம். நாங்கள் எடுத்தபடியால் செக் பண்ணிக்கொள்ளுங்க ப்ளீஸ்.
வீடியோ
இல்லாட்டி பில் தரலாம், நீங்கள் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம்.
இல்ல, இது கரெக்டா இருக்கு.
ஏன்னு தெரியும்.
ஆ இல்ல தெரியுது.
இது என்ன எனக்கு தான் சர்ப்ரைஸ் போட. விடு விடு விடு. சரி ஓகே, பிடிச்சிருக்கா இல்லையா? ரைட்.
தெரியாடா.
சரி, இது என்னென்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்கு எங்கடா ஆக்கள் நிற்கிறேன், அப்புறம் சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி யோசிக்காங்க. விக்கிக்குள்ள மாமா வந்து யோசிச்சா அது கதை காத்த. சரி மாமா இந்த இடம்
ஆ மாமா
ஓ உள்ளுக்கு படுத்த மாமா இருக்காடி அழுது நீ ஓட ஆகணும். அங்கே வெளிநாட்டில் நிற்கிறாராக்கும் மிஸ் பண்ற அந்த மாமா அடிச்சுட்டு போகும்போது
இல்ல அவர் பாரு. என்னது?
எனக்கு தெரியும், நீங்க எல்லாம் கெஸ் பண்ணணும்.
டோல் டோல் டோல்.
என்னது டோலே?
ஆ
உண்மையா எடுங்க வழியில. வாவ், அழகான ஜெலோ கலர், வாழைப்பழ கலர்ல வந்துருக்கேன். நல்லா இருக்கேன்னு. சரி ஓகே, கியூட்டா இருக்கு. ஏன்னா நீங்களும் மஞ்சள் கலரா, அதனாலேயே மஞ்சள் பிடிச்சோன்னா நீங்க மஞ்சளா? அப்ப மஞ்சள் தான் என்ன அம்மா உங்களுக்கு மஞ்சள் கலர் இல்லைண்ணே, மஞ்சள் கலர். சரியா, வெள்ளைன்னு சொல்லிவிட்டு சொல்ல நம்ப கூடாது, மஞ்சள் கலரா?
கேமரா மாட்டிருக்காரு.
ரைட். செடி பிடிச்சிருக்கா?
ம்
ரைட். இவர் ஏன் கொடுத்தேன்னு சொன்னால், நீ மழைகள் அதிகமாக பெய்தால், அதிகமான குளிர் எடுத்தால் அக்காவை நசிக்காம அம்மாவை நசிக்காம செடியை நசிக்கணும் கொடுக்கணும். எனக்கு தெரியும் நீ அக்கா நசிக்கிறீன்னு. சரியே சரியே. ஆ அதே மாதிரி அவருடைய அவர்கிட்ட வந்து ரகசியங்கள் சொல்லலாம். இவர் போட்ட குட்டி தான் இது, இவர் போட்ட குட்டி இது.
ஆ ஒரு குட்டி போடு வேற.
ஓ, அவர்கிட்ட வைஃப் வெளியில் நிற்கிறா, அவன் மஞ்சள் கலர். சரியா? ரைட். அதனால நாங்கள் வித்துருவோம், டெய்லி ஒரு குட்டி போடுவார், வித்துருவோம். அதான் வேலை எங்களுக்கு. சரி ஓகே. அப்போ இவர்கிட்ட வந்து நீங்கள் உங்களோட ரகசியங்கள் சொல்லலாம், உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம், ரகசியங்கள் சொல்லலாம். ஆனால் இது ஒரு மக்கி இருக்கு, இது அம்மாவுக்கு இருக்கு. சரியா, கள்ள பிள்ளை தானே? ரைட், பிடிச்சிருக்குல்ல? ரைட். எப்பயும் இதை வச்சுக்கொள்ளுங்க கூட. சோகங்கள் வந்தால் அவரை கட்டிப்பிடிச்சி அழுது கொள்ளுங்க. அழுதுற நல்லம். அப்போ அழுதிங்க மாமாண்ட. சரி, அந்த மாதிரி அழுகிற நல்லம். சரியா? அந்த கண்ணீர் தான் மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்கிறோம் எல்லா வருத்தத்துக்கும். சரியா? என்னோட அழ பண்ணோன்ட்டு அழுறாள் இல்லையே.
காலைல பொண்ணு நான் விடுறீங்களா கண்டிப்பா.
சரி, பிடிச்சிருக்கா?
ஆ
வேறு என்ன கிடக்கு, அவ்வளோதான் வந்தது. சரி, இனி கேக்கு கிடாக்கு.
அது என்ன?
என்ன அது புரே தெல்லாம் பொறு அவசரம் அதுக்கு இல்லை. தெருவன் தானே நான் கொட்டா போகிறேன் நான் எங்களை விட்ட கொண்டே மாட்டேலாம். சரி சொல்லுங்க, யார் இப்படி பண்ணது, யார் கொடுத்தது இவ்வளோ பரிசு,
ம்
யார் இவ்வளோ பரிசு கொடுத்தது உங்களுக்கு?
இல்லை, இவ்வளோ அனைவரும் நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, அதை தந்துட்டு போங்களேன். எந்த கேள்வியில் கேட்குறீங்க அப்படியா? சொல்லுங்க யார்?
அம்மா.
ஆ
அம்மா.
சூப்பர். ஏனானே அம்மா அவளை போய் காட்டு நீ, அவள் உண்மை சொல்கிறாள். ஆ அவள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்குல்ல, ஒரு கொஞ்சம் வேண்டியா கொடுத்தது ஒரு போய்.
இல்ல.
என்ன இல்லை, நானே போய் சொல்ல போறேன்.
மேரிஸ்.
என்ன ஆறு மேரிஸ் இவனா?
மேரிஸ்.
ஏய் குத்தியாடா வணக்கம்.
போடுங்க. வணக்கம்.
அவன் இப்பதான் விளாண்டுறான், என்ன வணக்கம் சொல்றான். அவன் இல்லை, அவனா அது ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டு பண்ணியிருப்பாங்க விளாண்டுருக்கிறீங்க. ம் இப்போ அவன் வந்ததே இந்த மயில போய் பிடிக்கதான். அவன் எப்படி இதெல்லாம் பண்ணுவான் சொல்லுங்க.
இல்ல, நான் இங்க இங்க
அவன் இல்லை, உங்களை விட கொஞ்சம் வயசு கூட.
ம்.
ஆமாம், உங்களை விட கொஞ்சம் வயசு கூட.
அக்கா.
அக்கா ஆம்பளையா? ஆம்பளைக்கா கொடுத்தது ஒரு போய்ன்னு சொன்னானா.
நீங்க தான்.
எந்த வீடியோ பார்க்குறேன் அடி சொல்லலாம் ஒரு வேலையா, இந்த குழு கொடுக்கா விட்டுருப்பேன். சரி ஓகே. ஆமாம் நான் தான் கொடுத்தேன், கண்டுபிடிச்சிட்டால் சரி. ஆனால் கொடுக்க சொன்னாங்கெல்லாம் வேறு. இந்த டெடியை விட்டு நீ இப்போ என்னாச்சும் ஒன்று கூட இந்த இந்த எப்போ கொஞ்சம் இருபதாமா கொடுக்க சொன்னாங்க வேறு இல்லோ,
அது தாங்க சொல்றேன்.
அதில் ஒன்றும் இல்லை, டிஸ்பிளேலாம் ஒன்றும் இல்லைடா.
எங்க தாங்க.
அப்படி எதிர்பார்க்காங்க நீங்கள். உங்களோட ஃபோட்டோ எல்லா நிறைய ஃபோட்டோ ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஃபோட்டோ போட்டு ஒரு ஃப்ரேம் முடிச்சுனாங்க. டிஸ்பிளேலாம் ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் பிரச்சனை இல்லை, நாங்கள் லாஸ்ட்டாக தரலாம். நீங்கள் யாருன்னு சொல்லிட்டேன்னா மாமான்னு சொல்ல அழுகுற, மாமான்ட்ட பேர் சொல்லவே இல்லையே.
ஆ.
மாமா அதான் மாமான்னு சொல்ல அழுகுற ஆள், ஆனால் மாமன்ட பேர் சொல்லவே இல்லை.
மாமா தான் தந்துட்டு நைஸா படுத்துருக்காங்க. மாமா இன்டெரக்டா ஒன்றும் பண்ண மாட்டேன். எதை எதை பண்ண எனக்கு கவலை இருக்காது.
இது டிரெக்ட் தானடா, அவர் தருவாரா? இது என்னடா மாமன் அது பூசா கடை. ம் அப்போ என்ன அந்த மாமாண்டைக்கு என்ன அந்த
ஆ. நீங்க வேற எதுவும் கேளுங்க.
மாமாண்டா அழுதுவாள் அவள். மா மாமாண்டா என்ன என்ன முறை என்ன முறை மாமா?
தம்பி.
அம்மாட தம்பி மாமா, அந்த மாமா அதில் எவ்வளோ பாசம் இருக்கு. அம்மா கட்டி பிடிக்காளே இல்லை, அக்கா கட்டி பிடிக்காளே இல்லை, என்ன பார்த்து உனக்கு அழுகுறே இல்லை, மாமான்னு சொல்ல அழுகுறா.
யாது
ஜாது சரி விடுங்க ஜாது.
யாது
ஓகே நான் இனி மாமாண்ட பேர் எடுக்க இல்லை.
யாது நான் இங்க அம்மா இதுல இருக்கான் எழும்பி நீ தான் கூப்பிட்டு போயிடும்.
Okay done டன். எனக்கு ஒரு மாமன் இல்லாமல் போச்சு அப்படி அழுகிறது.
யாது ஏ யாது
சரி ஓகே சூப்பர். அழுதான் நல்லா இல்லை வடிவா சொல்லு. கமரால வடிவா இருக்கா பிறகு அப்புறம் மாப்பிள்ளைங்க கிடைக்காதா?
ஏ யாது
சரி ஓகே சூப்பர் ரைட். எப்பயுமே சிரிச்ச முகம் தான் வடிவு. சரி அழுகாஞ்சி முடிஞ்ச வடிவு அழுகிறத தனியாக போடுங்க, அழுது ஓடி வாடிப்பேன். சரியா ரைட். சரி இப்போ சொல்லுங்க யாருண்டு சொல்லிட்டேன்னா நான் கொடுத்துட்டு போயிடுவேன். ஏன் மேற்கடுத்து வைக்கிறேன்
அம்மா தாங்க.
உனக்கு தண்ணி தர போகிறேன். நீ யாருன்னு சொன்னால் தெரியலண்ணா.
அம்மா.
அதுக்கே எவன் ஸ்லோ மோஷன்ல திரும்பி
நான் சொன்னேன் அதுக்குள்ள உத்தரம் இல்லை, அது எந்த தம்பி தேவையில்லாம. இத்தனைக்கும் சாமி மாலை போட்டிருக்கு, ஐயப்ப சாமி.
அது கருப்புல பல்லவன் இல்லை, ரெட் கலர் இருக்கு.
அது இது கொஞ்சம் மிக்கி சாமி, ஒன்றும் செய்யலாது. எப்படி உங்களை பேய் காட்ட மேலே அப்படி ஓப்பன் பண்ணி பாருங்க. எந்த கிளி கிழிக்கிறீங்க இப்போ? என்ன கிழிச்சு முடிச்சுக்கிறீங்க படிச்சு சொல்லுங்க கேட்போம். அதே இருக்கா
அது வேண்டாம்.
ஏனாத்தே படிச்சு முடிஞ்சுதா? அப்போ என்ன செய்றீங்க இப்போ?
நித்திர போயிட்டேன்.
இப்போ நித்திர வீட்டை நித்திர கொள்ற இல்லை, இப்போ நார்மலாக ஒன்றும் படிக்கலையா? நீங்கள் எங்கேயோ போறீங்கன்னு கேள்விப்பட்டீங்க.
எங்க
எங்கேயோ சொப்புட்டோ சொப்புட்டுவாம்.
ஈசா படிக்கிறேன்.
ஆ அங்கே என்ன செய்றீங்க? என்ன அதான் கேட்டேன், என்ன படிச்சுக்கிறீங்கன்னு கேட்டேன். வா சூப்பர் என்ன.
அம்மா அப்பா.
சரி அம்மா மாட்டார் அப்பா வா சூப்பர். அப்போ அம்மா அப்பாவும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஃப்ரேம் கொடுத்து விஷ் பண்ணி போட்டிருக்கணும். சரியா? பிடிச்சிருக்கா ஃப்ரேம்? எனக்கு வீடியோ வீடியோ பார்த்துட்டு இப்போ ஃப்ரேம் எப்படி? நான் இன்னொன்று இருக்கு, இதை இன்னொன்று கேஸ் பண்ணுவா.
அது அப்புறம் என்ன?
அது பார்க்கே தெரியும், ஆனால் என்ன போட்டிருக்குன்னு கேஸ் பண்ணுவா.
எந்த போட்டோ? அவங்களோட போட்டோவா?
சோதிக்காதீங்க. ஆ என்ன போட்டோ நான் கொடுத்துட்டு திருஷ்டிக்கா வாசலில் கொடுக்குறோம். உங்களோட போட்டோ தான் இருக்கும். மேபி கேஸ் பண்ணுங்க. உங்களோட போட்டோ கண்டிப்பாக இருக்கும். உங்களோட போய்ட்டு தானே இன்னொன்று.
அம்மாலையும் வேண்டியமே.
பட் உங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் நடக்காது ஒன்று. அப்படி மிக்க வச்சிருக்கோம். மற்ற பிறகு வாங்கி கவனமா
ஓகே,
கண்டிப்பாக பாருங்க.
நீங்க அழுகுறீங்களா?
நான் அழுவன் because எனக்கு ஒரு ஆள் இல்லை.
இல்ல, கண்ணக்கா.
அண்ணா என்ன அது முடிஞ்ச அது முடிஞ்சு முடிஞ்சு பழம்
ஜாது இங்கே பாருங்க, உங்களை பாருங்க.
என்ன ஜது
ஹாப்பியா பிள்ளைக்கு டோய்
ஜது
ஜாது யாரோ பெயிண்ட் அடிக்க போதான்.
ஜது
எப்படி சூப்பரா நல்லா இருக்குல்ல? சரி, அப்போ அப்பாவோட நீங்கள் இருக்கிற மாதிரி எங்களுக்கு காட்டினா தான் தெரியும். ஆ வா பார்த்தீங்களா, அப்பாவோட தோளில் கை வச்சுட்டு கிட்டத்தட்ட அப்பா மாதிரி நீங்கள் என்ன? சரி அப்பா மாதிரி. அம்மாச்சி அழுகுது. ஏ அம்மாச்சி சரி, ஓகே. அது ஆனந்த கண்ணீராக இருக்கட்டும். சரியா? அதுவாக இருக்கும் வரைக்கும் நல்லா. சரியா? நிஜமா இல்லாட்டிக்கும் அட்லீஸ்ட் நல்லா இருக்கட்டும். அதனால தான் அந்த புகைப்படத்தை உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தது.
நானே
மகிழ்ச்சி இல்லை இந்த மாதிரி வாழ்க்கையில் நடந்ததில்லை தானே? ரைட், அது சேம் எனக்கும் தான். அண்ணா ஒன்று மாதிரி தான். சரி, நைன்டி சிக்ஸில் நான் பிறந்த ஒரு மூணு மாதத்தில் எங்கள் அப்பா ஆமிக்கு பிடிச்சிட்டு போனவன்.
ஆ சரி சரி.
நானும் சிங்கிள் மகளோட வாழ்ந்தான் தான், நானும் அம்மா மட்டும்தான். சரி, அதே மாதிரி தான் நீங்களும் நினைக்கிறேன். ஸோ அதனால் அப்படி இருக்கிறாள் கண்டிப்பாக நல்லா இருப்பணும். வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு வரணும், எப்பயும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அம்மா நல்லா பார்த்துக்கொள்ளணும். சரியா? நல்ல வாழ்க்கை அமையட்டும், நல்ல வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளுங்க எப்பயுமே. சரியா? ஹாப்பியா? அப்போ இந்த பர்த்டே வாழ்க்கையில் மறப்பீங்க. வந்ததுலேருந்து ரொம்ப பெருசு, ரொம்ப பிடிச்சது பிடிச்சிருக்கா? அது எந்த ஐடியாவா? சரி, ஓகே. அப்போ எப்பயுமே நீங்கள் இந்த புகைப்படத்தை எங்கே போனாலும் கொண்டு போங்க. வச்சு வச்சு இங்கே இங்கே எங்கேயோ இல்லை எங்கேயோ சம்திங் வச்சுட்டு போகலாம். எங்கே இருக்கிறீங்களோ அங்கேருந்து போக கண்டிப்பாக இருக்கணும். அதுவும் தான் எங்களோட ரெண்டு இல்லை வேறு தான் என்ன மறக்க மாட்டீங்க வாழ்க்கை. சரி, ஓகே. ஹாப்பி தானே? அப்போ கேக்கு கொடுத்து நாங்கள் ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போக போகிறோம். என்ன சொல்ல போகிறீங்க உங்களுடைய அம்மாவின்ற இந்த திட்டமிடலுக்கு? சதிகாரி கூட தான் எப்படி பண்ணிடலாம். ஆ, தினேஷ் பேக்கரில் கலவா ஒன்று உள்ளே தள்ளிட்டு சிறையில் தள்ளிட்டு வெளியே வந்து என்ன மீட் பண்ணுவா. ஓ, உன்ன உடனே உள்ளே பூட்டிட்டு வெளியே வந்தால் என்ன மீட் பண்ணுவா, வந்தால் எல்லாம் காய்ச்சுவா. நல்லா அம்மா கிருஷ்ணக்காடா. சரியா? ஒன்று பார்த்து பார்த்து செய்கிறதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டது விஷயங்கள் நீங்கள் ஆசைப்பட்டதை தாண்டி அதை செய்யணும்னு நினைக்கிற எண்ணம் வந்து பெரிய விஷயம். சரியா? ரைட். அம்மா ஒரு தனியாக அப்பா இல்லாமல் ஒரு பொம்பளை பிள்ளை வளர்க்குற அவ்வளோ கஷ்டம்ன்ற உங்களுக்கு தெரியும் என்ன? ரைட். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் எப்பயும். ரைட், வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க அம்மாவுக்கு? சொல்லிட்டீங்கன்னா நான் வச்சிருவோம், கேட்க வச்சிருவோம். சரியா? அம்மா நான் சும்மா இல்லேடா. இந்தா அதுக்கா அப்படிங்க. ரைட், வா, ஒரு அழகான கேக். உங்களை பார்த்தீங்களா ட்ரெஸ்ஸுக்கு மச்சிங்க ரேடி. நீ பிளான் பண்ணி தான் போட்டு படுத்திருக்க. இந்த கலர் கேக் தான் வரும்.
இல்லை, அம்மா தான் போட்டு விட்டவா.
இப்போதான் தெரியுது ஏன் இந்த பிளான். சரி, ஓகே. எதாச்சும் ஏதோ நல்ல விஷயம் நடந்துட்டு அம்மா தான் கேக் ஒன்றா பார்த்து தானே. ரைட், கேக் பிடிச்சிருக்கா?
ம் ம் ம்
இந்த இருக்குல்ல ரெண்டு, அது ஒன்று எனக்கு கொண்டு வாக்கா. ரைட், ஓ சூப்பர். ரைட், கேக் கொண்டுமா? கேக் பிடிச்சிருக்கா?
நான் இல்லையே, நான் என்ன அடுங்க.
அப்போ ஜதுவுக்கு வந்து அம்மா கொஞ்சம் கிஃப்ட்டு கலவா வச்சிருக்காவா?
எனக்கு பக்கத்துல நிக்க சார்.
ஆ, அங்கால பார்க்கலாம் பாப்பா. இந்த ஆத்து பிரேம பார்த்து அங்கால பிரேம பார்த்து கவனா போ. ரைட், சூப்பர். ரைட், அடுத்து என்னம்மா? ஆ, ஒவ்வொன்றும் கொண்டு தேவை. அப்போ அடுத்த கால் செயின்
ம்
அதுவும் இருக்கு. ஒரு பேச்சு தான் சொன்னேன் நான்.
என்ன அதான் தனியாக
என்ன அடுத்து என்னம்மா? வா, நல்ல கலர் அம்மா.
அம்மா அளவெடுத்து தான் போய்க்க விடுங்க, கணக்காக போட்டு விட்றாங்க. ஆ சூப்பர், நல்லா இருக்கு.
இங்கே இருக்கு.
எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, ஒரே மாதிரி இல்லாமல்.
இல்லை. காய்ச்சல்
காலை தூக்கி மேலே போய் பாம்பு சார். சரி காய்ச்சலை கொடுங்க, அவள் போட்டு காட்டுங்க அண்ணா, காட்டிட்டு நீங்கள் போடுங்க. நைஸ், ஓகே
அவனுக்கு பிடிச்சது.
போட்டு போட்டு. ஆனால் இன்னைக்கு வாழ்நாளில் இப்படி இன்றைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏதாவது உண்டு வரும். இது காலுக்கு கை மூக்கு மின்னி காட்டி மாத்த இல்லையம்மா.
அது நாளைக்கு வா.
காது கை காலு இதெல்லாம் பார்க்கும்போது பேச நான் உண்ட பிள்ளையா பிறந்திருக்காம உங்களை பிள்ளையா பிறந்திருக்காம. அடுத்த என்னம்மா? ஆ அவ்வளோதான், ரைட்.
அவ்வளோதான். தோடு தோடுறா தோடு.
ஆ இன்னொன்று இருக்கா?
எனக்கு கொண்டு போயிடலாம்.
இவள் என்ன கள்ள நினச்சிட்டாளம்மா நான் ஸ்டார்ட்ல இருந்து. சரி, அப்போ ஜதுவுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கெங்கெல்லாம் நகை போடலுமோ அங்கங்கெல்லாம் போட்டாச்சு. சரியா? வாழ்நாளில் நான் இப்படி ஒரு கிஃப்ட் நான் பார்த்ததே கிடையாது. ஏதாவது ஒரு தங்க நகை கொடுப்பாங்க கொஞ்சம் பெருசாக. இது வந்து காதுக்கு, மூக்குக்கு, கழுத்துக்கு, காலுக்கு.
என்னது? ஆ இல்ல.
மூக்குக்கு தெரியல.
ஆமாம், மூக்கு தரலண்ணே. சரி, மிச்செல்லாம் கொடுத்துட்டாங்களே, அவளாம் வச்சு அவளாம் காணும் அப்புறம் என்ன? ரைட். அப்போ ஜதுவுக்கு இன்றைக்கு ஏராளமான தாராளமான மனசு படைச்சவங்களால நிறைய பரிசு வந்தாச்சு. மகிழ்ச்சியெல்லாம். இப்போ இந்த பிறந்தநாள் வாழ்க்கையில் உங்களுக்கு மறக்கான்ற எனக்கு தெரியும். அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன் நீங்கள் இறுதியாக இங்கே ஸ்ரீலங்காவில் கொண்டாடக்கூடிய வேட்டையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், அப்படித்தானே? டாக்டர்கிட்ட வைத்தியர்கிட்ட எங்கள்கிட்ட எல்லாம் உண்மை மறையக்கூடாது.
நீங்க யாரு?
அதான் நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் ஒருத்தனை மகிழ்விக்கிறோம் இல்லை.
டாக்டரா?
ஹாப்பியாண்ணே நான் வந்தது? Right, super. நம்ம கேட்க விடுவோமா? கொளுத்துங்க கடைசியா. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Jadu, happy birthday to you. ஆ யோசிச்சது எனக்கு தான் பிளான் பண்ணிடுறேன். நீ காணும் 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 காணும்டா.
கேக்குல அடிக்காதீங்க பிள்ளை.
நான் எங்கே அடிச்சேன்? உங்களை மட்டும் தான் அடிச்சது. சரி விட்டுங்க.
My God.